அடி ஆவாரம் பூவாக அல்லாம கில்லாம
ஆதாரம் பூவாக அல்லாம கில்லாம அணைக்க துடிச்சிருக்கேன்.
அடி ஆவாரம்
ஆத்தா அத்தோரமா வரியா, நான் பார்த்தா பார்க்காமலே போறியா. அடி அக்கா பக்கம் யாரும் இல்லை, அள்ளித்தரே வாகுள்ளே.
அச்சாரம் போட்டாலே அச்சாரு நல்லா. அடி ஆவாரம் பூவாக அல்லாம கில்லாம அணைக்க துணி திருச்சி. அடி அச்சாரம்
கையை வச்சு கை வெட்டி கொடுப்பேன்.
ஐயா நீதான் போடி போ.
என்னடா கதாநாயகி வேற ஆட்டை குத்தா என்னடா நீ உதத்து பீரா இல்லை என்னடா உன் கதை?
அடி நான் போற முன்னாடி வந்துட்ட மேடைக்கு ஆடிதான் ஆடி நான் போற பின்னாடி பாடி நாய்க்கா தோட்டம்.
இறங்கிக்கிறாரு.
அடி
போற முன்னால நீ வாடி பின்னால நாய்க்கிற தோட்டத்துக்கு.
அடி நான் போற நாய்க்கா தோட்டம். ஆடிய ஏய் தமிழ்
என்ன துட்டு? நான் தான் துட்டு வாங்கி போறேன், சும்மா விட்டு போடுறானுங்க.
அடி ஆடி மாசம் கத்த அடிச்ச வாடி.
அடுத்தாஞ்சமாடு இசவல பாயிருச்சு, எல்லாம் வெட்டி தண்ணி குடிச்சு.
மாமனார பார்த்தா என்ன, பூச்சி வாங்க வேட்டா என்ன,
எம்மா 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 ஆடி மாசம் ஆடி மாசம் கத்தடிக்க வாரி கச்ச தேத்தனிக்க மாலே மாங்குயிலே அடி நான் தான் குயிலே.
ஜெயம் ஜெயம். இன்னும் நாட்டுக்கு நாடு மகநாடு விளங்கக்கூடிய இன்னும்
சைலண்ட்.
அண்ணா அண்ணா அண்ணா
அயல்நாட்டிலிருந்து எப்படா வந்த?
அண்ணா, இப்பொழுதுதான் வந்திருக்கின்றேன். நலமாடு இருக்கின்றாயா?
இருக்கட்டும், அயல்நாட்டிலிருந்து வந்தவன் நேராக அரண்மனைக்கு செல்லாமல் இப்பேற்பட்ட இடத்தில்
சைலண்ட் சைலண்ட் மெத்தி சைலண்ட்.
அண்ணா, இருந்தாலும் நான் வரும் பொழுது ஏதோ ஒரு அழகான பெண்ணின் குரலோசை கேட்டது. யாருன்னா?
அண்ணிடா, அண்ணி அண்ணி.
அண்ணா, எனக்கு தெரியாம எப்பொழுது உங்களுக்கு திருமணம் நடந்தது?
ஏன்னா உனக்கு சொல்லி இருக்கலாம், நீ அயல்நாட்டில படிக்க சென்ற, படிப்பை விட்டுட்டு வந்துட்டு போறேன் உனக்கு சொல்லாம திருமணம் இருவருக்கா.
தம்பி மீது எவ்வளவு பாசம் இருந்தாலும் நம்முடைய தந்தை எங்க காணவில்லை.
மைதுனா, இங்க வடிவாங்க மைத்துனா, உன்னுடைய தந்தை எங்க தெரியுமா சென்றிருக்கின்றார்?
அண்ணி எங்க இருக்கின்றார்?
நாட்டு மக்கள் குறைத்திருப்பதற்காக காசு யாத்திரை சென்றிருக்கின்றார்.
அடடே, மக்களுக்காக காசி யாத்திரை சென்றிருக்கிறார்.
பொன்னையத்தை பெற்று வர சென்றிருக்கின்றார்.
என்னுடைய தாய் எங்க இருக்காங்க?
உங்களுடைய தாய் என்னுடைய மாமியார் எங்க இருக்கிறாங்க உங்களுக்கு தெரியணும்.
ஆமா அண்ணி,
மைத்துனா, உன்னுடைய அண்ணனுக்கு எனக்கும் புதியதாக திருமணம் நடந்திருக்கிறது அல்லவா?
ஆமா.
சின்ன சிறுசுங்க சந்தோஷமா இருக்க வேண்டும் என்று உன்னுடைய தாய் உன்னுடைய பாட்டி வீட்டுக்கு சென்றிருக்கின்றார்கள்.
அடடே, உங்களுக்கு இடைஞ்சலாக இருக்கக்கூடாதுன்னு பாட்டி வீட்டுக்கு போயிட்டாங்க. ஆமா, நாங்கள் வளர்த்த பாசத்தோடு வளர்த்த என்னுடைய தங்கை முத்தழகி எங்க?
ஐயோ, பூச்சிக்காரு பூச்சிக்காரு பூச்சிக்காரு. இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க இங்க வாங்க, இங்க வாங்க. வந்த உடனே மைத்துனா அறிவு இருக்குதா, புத்தி இருக்குதா? என்னாலே ஒண்ணும் புரியல.
என்னடி?
அண்ணா எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? அதெல்லாம் கேட்காம வந்து உன் தங்கச்சி கேக்குறியா?
ஆமா,
உன் தங்கச்சி பாடசாலைக்கு போற பாடசாலைக்கு போறேன்னு சொல்லிட்டு திருட்டு புலவை ஏதோ.
என்ன?
மைத்துனா,
பொன்னான வாழ்வு மண்ணாகி போன துயரும் நிலைதானா, உலகம் இதுதானா? எல்லோரும் என் மீது பழி சொல்வார். தேனான வாழ்வு திசை மாறி போச்சு, தேனான வாழ்வு திசை மாறி போச்சே. பொன்னான வாழ்வு மண்ணாகி போன துயரும் நிலைதானா, உலகம் இதுதானா? பண்போடு அந்நாளில் என்னோடு அன்போடு வாழ்ந்தாரே.
பண்பாடு இல்லாமல் என்னோடு அன்போடு வாழ்ந்தானே.
வேண்டாத பாலாய் விரும்பாத பூவாய், வேண்டாத பாலாய் விரும்பாத பூவாய், என் வாழ்க்கை பறி போச்சே. பொன்னான வாழ்வு மண்ணாகி போன துயரும் நிலைதானா, உலகம் இதுதானா?
அடி சதிகாரி நாயே!
இந்த பாவி என்ன தவறு தடுக்கின்றாய் என்ன? இந்த பாவி என்ன நான் தவறு செய்தி?
ஏய், ஒரு பெண்ணுக்கு அழகானது என்ன தெரியுமா?
என்ன
கற்பு. அந்த கற்பையை இழந்து வந்து நிற்கின்றாயே.
என்னது?
அடி பாவி, சதிகாரி பாவி.
நானா? அண்ணா, உன் தங்கையை பார்த்து கேட்கின்ற வார்த்தையே அது. அண்ணா, உங்க தங்கை மேல் உனக்கு பாசம் கிடையாதா?
மைத்துனா,
அண்ணி,
யாருமே கிடையாதா?
அவள் சொல்லுவதை நம்பாதது மைத்துனா. அவள் சொல்லுவதை நம்பாத மைத்துனா. நம்முடைய நாட்டு மக்கள் எல்லாம் நம்மளை முன்பதாக போக விட்டு பின்பதாக காத்து கொண்டிருக்கிறார்கள்.
உண்மைதான் அண்ணி.
அவர்கள் பேசும் வார்த்தை செவி கொடுத்தே கேட்க முடியவில்லை.
உண்மை உண்மைதான் அண்ணி.
இந்நாட்டு இளவரசியாக இருந்து கொண்டு எவனைய போயிட்டு திருட்டு புள்ள வாங்கி வச்சுக்கிறாங்க சொல்லிட்டு நாக்கு மேல பல்ல போட்டு ஆளுங்க பேசுறாங்க. ஏன் சக்காத்திங்க அவளுங்க பேசுறாளுங்கன்னா அதுக்கு யார் காரணம்? அது மட்டும் கிடையாது, நாடகத்திற்கு தலைவிரி கோலமாக வருவதற்கு என்ன காரணம் தெரியும்?
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.